Hello all, welcome back to MoniKavin's Lifestyle. இந்த டே பார்த்தீங்கன்னா வெனஸ்டே எடுத்த விலாகுங்க. வெனஸ்டே பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக theertham. ஸோ அது கிளம்பலான்னு சொல்லிட்டு சடனாக தான் பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். எனக்கு அந்த டே பிரிஸ்காக ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் அன்றைக்கி சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் எந்திரிச்சு வீட்டில் ஒரு டீ போ குடிச்சிட்டு புது வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வலிச்சு விட்டு கிளம்பலான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பிடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். வந்தோடனே கடகடன்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வீடு வலிக்கிறனால ஃபஸ்ட்டே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்னா அப்புறம் ஈஸியாக இருக்கும், திரும்ப வீடு வலிச்சுட்டு இது பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடு வந்துட்டு கூட்டி விட்டு விட்டுட்டு இருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக இந்த வீட்டில் எந்த வேலையும் இருக்காது, கூட்டி விட்டு வலிக்கிறது மட்டும்தான். இன்னும் ஃபுல்லாக இங்கே வீடு ஷிஃப்ட் ஆகல, வீடு வேலை ஒன்று போயிட்டுருக்கனால போனோடனே இந்த வேலையை முடிச்சுட்டு போர்ட்டிக்கோலாம் க கூட்டி விட்டு மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். போர்ட்டிக்கோ பார்த்திங்கன்னா இன்னும் ஃபுல்லாக ஒர்க் கம்ப்ளீட் ஆகாதனால ஃபுல் தூசி தான். ஸோ முன்னாடியெல்லாம் கூட்டி விட்டு மாப் போட்டு விட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எனக்கு இந்த வேலை கடகடன்னு முடிஞ்சிடும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது கூட்டி விட்டு மாப் போடுறதுக்கு. முடிச்சுட்டு குளிச்சுட்டு வர்றப்ப பார்த்திங்கன்னா மணி ஒரு செவன் தேர்ட்டிக்கிட்டேயே ஆயிடுச்சு. அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பணுன்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு கிளம்பிடலாமான்னு பார்த்தோம். அப்புறம் டைம் ஆகிடும்ன்ட்டு மாப் மட்டும் போட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா சண்டே வச்சுருக்காங்க, கம்மிங் சண்டே, அதாவது நாளான்னைக்கு வச்சுருக்காங்க. அதே அன்றைக்கி தான் இங்கே எங்கள் ஊரில் இருக்க ஆனங்கூர் கோவிலுக்கு காளியா கோயில் கும்பாபிஷேகமும் அதே அன்னைக்கு தான். நான் அந்த அன்னைக்கு ஃபுல் முகூர்த்தம், ரொம்பவே பிஸியான டேட் தான். டைமிங் எல்லாம் ஒட்டுக்காவே வந்தனால எங்கே போகிறது வர்றதுங்கிற மாதிரி. இங்கே வந்து ஃப்ரைடே வந்துட்டு theertham வச்சாங்க காளியா கோயிலுது. அங்கே பார்த்தீங்கன்னா வெனஸ்டேவே வச்சுட்டாங்க.
கோவிலில் கூட்டம் நிறையா வரும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிருந்தோங்க. போகிறதுக்கு முன்னாடி சரி தீர்த்தத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அது அந்த க்ரீன், ரெட்டு, எல்லோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்டாக அந்த இதுக்கெல்லாம் ட்ரெஸ் பண்ணுவாங்களா. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு அது ஒரு செங்கல் கலர் மாதிரி ஒரு ட்ரெஸ் இருந்தது. ஸோ அதை வியர் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டேங்க. அப்புறம் கொண்டு போகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு புது வீட்டில் தான் குடம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ரெடியாகி போனோடனே பழைய வீட்டில் வந்து அத்தையும் கரெக்டாக ரெடியாக ஆகிட்டே இருந்தாங்க. வீட்டு வேலையெல்லாம் அத்தை அங்கே ரெடி பண்ணிட்டாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுதான் இன்றைக்கி த காஸ்டியூமு பார்த்துக்கோங்க. ஃபுல் ஸ்டிச்சடு தான் சல்வார், நம்ம கடையிலேயே எடுத்தது தாங்க. பழைய வீட்டுக்கு வந்தாச்சு. மாமா வந்து மா இலை வேப்பிலையெல்லாம் உடச்சாந்து வச்சுருந்தாங்க. அத்தையும் ரெடி ஆகிட்டே இருந்தாங்க. நான் அதையெல்லாம் போயிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. வேப்பிலையும் மா இலையும் நிறையாவே இருந்தது. பேக்ரவுண்டில் வேறு என்னால் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியலைங்க, ஏன்னா பட்டாசு வெடிச்சே இருக்குது. இங்கே நான் சொன்னேன்ல காளியா கோயில் கும்பாபிஷேகம் வருதுன்னு, அந்த இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்டிலேருந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கிட்டேலாம் கிளம்பியாச்சுங்க. வந்து திருச்செங்கோடு மலையடிவாரத்தில் பூ வாங்கலாம், மாலை வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அத்தையெல்லாம் போய் வாங்கிட்டு கரெக்டாக கிளம்பிட்டோங்க. எலச்சிபாளையம் மோர்பாளையம் பிரிவுலேருந்து தான் தீர்த்தம் எடுக்க ஆரம்பித்தாங்க. நான் அங்கே போயிட்டு ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல தீர்த்தம் எடுக்கிறனால. சும்மா அங்கங்கே இது பண்ணதான் கொஞ்சம் தூரம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அத்தைகிட்டே கொடுத்துட்டேன் எடுக்கட்டும் அப்படின்ட்டு. அத்தையே அத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்படியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டு செவன் ஹண்ட்ரடுக்கு மேலேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன் தீர்த்தம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமியெல்லாம் ஆடிட்டு போயிட்டு இருந்தாங்க. கோயில்கிட்ட வந்தோடனே பார்த்தீங்கன்னா தான் தெரியுது எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கொன்னையாருங்க, செல்லியம்மன் கோவில். செல்லங்கூட்டத்துக்காரங்களுக்கு இந்த கோவிலுங்க. கூட்டம் ஓரளவுக்கு நிறையாவே வந்திருந்தது. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா தை அமாவாசை வேறு, அந்த கூட்டமும் நிறையாவே இருந்தது. எப்பயுமே அமாவாசை பௌர்ணமிக்கு கோவில் அன்னதானம் இருக்கும். தீர்த்தத்தன்னைக்கும் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் சாமியெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா மாயிலை மட்டும்தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. மாயிலை வேப்பிலை வைப்பாங்க, வேப்பிலை வேண்டாம் தீர்த்தத்துக்கு இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயிலை மட்டும்தான் எல்லாருமே வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பம்பையெல்லாம் இது பண்ணி எல்லா சாமி நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸும் பாருங்கள்.
கூட்டம் ரொம்பவே இருந்ததுங்க. அதனால் அத்தை முன்னாடி தீர்த்தம் கொண்டு போகிறனால அவங்க உள்ளே போயிட்டாங்க. நான் உள்ளே போகலை, கூட்டத்தில் போய் ஏதாவதுன்னா என்ன பண்ணுறதுன்னு. பார்த்தீங்கன்னா இந்த குதிரை அப்புறம் கா காளைங்க வந்து ஒரு அஞ்சோ ஆறோ என்னமோ வந்ததுங்க. எல்லாமே தீர்த்தத்துக்கு முன்னாடியே தான் வந்தது. நான் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் கிடச்சதுன்னா ஷார்ட்ஸாக ஆட் பண்ணுறேன். தீர்த்தத்துக்கு முன்னாடி இவங்க ஆடிட்டே போயிட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அதையும் பாருங்கள். குதிரை ரெண்டுங்க, காளை மாடு ஒரு அஞ்சு வந்துருந்தது. குட்டி காளை மாடு இருந்தது, அது என்னால் வீடியோவில் எடுக்க முடியல. காளை மாடு எல்லாமே ஜல்லிக்கட்டுக்கு போனது. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரத்தை பா ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி இருந்தது. நாங்கள் தீர்த்தம் கொண்டு வரப்போ காளை மாடும் குதிரையும் முன்னாடி போயிட்டு இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தீர்த்த குடம்லாம் கொண்டு வந்தது இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்து வீடியோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரைடே தான் கும்பாபிஷேகம். நாங்கள் வீட்டுக்கு போகிறப்போ ஒரு த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.